Hello connecting channel people, ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட அஸ்வந்த் அசோக் குமார், எஸ், அவரோட 10th மதிப்பெண்கள் சோசியல் மீடியாவில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து அவங்களோட 10th மதிப்பெண்கள் பார்த்து நிறைய பேர் ஷாக் ஆகியிருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்க நிறைய பசங்க 10th படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களோட மார்க்குமே இப்போ சோசியல் மீடியாவில் வந்திருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் எக்ஸைட் ஆகிறத விட நம்ம ஸ்க்ரீனில் வந்து நிறைய வந்து இந்த சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறோம், நிறைய டெலிவிஷன்ஸில் டிவி பார்க்குறோம், அது மட்டும் இல்லாமல் தேட்டரில் சினிமா பார்க்குறோம். இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதெல்லாம் நிறைய குட்டி குட்டி குழந்தைங்க சைல்டு ஆர்டிஸ்ட்லாம் நடக்கிறாங்களே, அவங்களாம் எவ்வளோ மார்க் எடுத்திருப்பாங்க அப்படின்ற கேள்வியும் தேடல்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த வரிசையில் இப்போது நம்மளோட அஸ்வந்த் அசோக் குமார், எஸ், கிட்டத்தட்ட வந்து நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இப்போ எவ்வளோ மதிப்பெண்கள் 10th எடுத்திருப்பார் அப்படின்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை கொடுக்க தான் நான் இந்த வீடியோவில் கிளம்பி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவற்றை ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 10th பொறுத்த வரைக்கும் 500 மதிப்பெண்கள், அதில் வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 100 மதிப்பெண்கள் அப்படின்ற விதத்தில் மொத்தமே 5 சப்ஜெக்ட்கள் 500 மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போது இதில் வந்து லாங்குவேஜ் அப்படின்ற tamil சப்ஜெக்டில் 100க்கு 81 மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா இங்கிலீஷில் 100க்கு 82 மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா மேக்ஸில் 73 மதிப்பெண்கள் 100க்கு எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சயின்ஸில் 100க்கு 92 மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா சோஷியல் சயின்ஸில் 100க்கு 78 மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட எந்த ஒரு மார்க்குமே வந்து 70க்கு கம்மி வரல, எல்லாமே வந்து 70க்கு மேலே தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பராக தான் இருந்துகிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் இப்போ எடுத்திருக்க மார்க் அப்படின்னு பார்த்தாலே நல்ல மார்க் தான். அதிகபட்ச மார்க்காக எதாவது எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அதில் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச சப்ஜெக்டாம். ஸோ அதனால் 100க்கு 92 மதிப்பெண்கள் அப்படின்றத சயின்ஸில் கேதர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இருக்கிறதே லோயஸ்ட் மார்க் அப்படின்னா எப்பயுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச சப்ஜெக்ட், பிடிக்காத சப்ஜெக்ட் மேக்ஸ், அதில் தான் 100க்கு 73 மதிப்பெண்கள் அப்படின்றத நம்ம அஸ்வந்த் அசோக்குமார் அப்படின்றவர் எடுத்திருக்காரு. மொத்தமாக 500க்கு 400 மதிப்பெண்கள் அப்படின்றத கரெக்டாக தோராயமாக இல்லாமல் புள்ளி விவரமாக வந்து 400க்கு வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பார்த்து நிறைய பேர் இப்போ அவங்களோட கமெண்ட்ஸை தெரிவிச்சிட்ருக்காங்க. அவங்க ஒரு கிட்டத்தட்ட வந்து படம் நடிச்சுக்கிட்டு, நிறைய சீரியல்லையுமே நடிச்சுக்கிட்டு, நிறைய வந்து பிஸியான ஆட் ஷூட்லேயுமே நடிச்சுக்கிட்டு, ஸோ கிட்டத்தட்ட ஒரு குட்டி க்யூட் செலிப்ரிட்டியாக இருந்துட்டு வலம் வந்துகிட்டு இருக்கிறவர் தான் நம்மளோட அஸ்வந்த் அசோக்குமார். அவர் இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு, அவர் ப்ரொஃபஷனையும் அவர் கரியரையுமே மேனேஜ் பண்ணிக்கிட்டு எப்படி 10th இந்த மார்க் எடுத்திருப்பாரு, எவ்வளோ சூப்பரான மார்க்கை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பிரமிச்சு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருக்கு எடுத்திருக்க மார்க் அப்படின்றது 500க்கு 400. பட் இருந்தாலும் கூட அது ஒரு சூப்பர் டூப்பரான மார்க் தான். அவர் கரியரை பார்த்துக்கிட்டு ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் பண்ணுறதுன்றது எவ்வளோ அற்புதமான விஷயமா இருந்துருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் வீட்டு பிள்ளைங்க எவ்வளோ மதிப்பெண்கள் 10th gather பண்ணியிருக்காங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸாக பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.